கர்த்தருடைய நாமத்துக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. இந்த நாளிலும் உங்கள் அனைவரையும் என் இயேசுவின் நாமத்தினால வாழ்த்தி நாங்கள் ஆசீர்வதிக்கிறோம். இயேசு பிரகாசிக்கிறார் சுவிசேஷ ஊழியத்தின் சார்பாக உங்கள் அனைவருக்கும் எங்களுடைய வாழ்த்துதலை நாங்கள் சொல்கிறோம். இந்த நாட்களை நாங்கள் அநேக நேரத்தில் நம்ம சிந்தித்து கொண்டிருக்கலாம். கர்த்தர் எனக்கு ஒரு வாக்குத்தத்தத்தை கொடுத்தாரு, ஆனா அது நிறைவேறுவதற்கான எந்த ஒரு சூழ்நிலையுமே என்னுடைய வாழ்க்கையில இல்லை. எல்லா சூழ்நிலையும் அந்த வாக்குத்தத்தத்துக்கு ஆப்போசிட்டா இருக்குன்னு சொல்லிட்டு நம்ம அநேக நேரத்துல வருந்து கொண்டிருக்கலாம். கடந்த ஆண்டு முழுக்க அந்த வாக்குத்தத்தம் எனக்கு நிறைவேறலைன்னு சொல்லிட்டு நீங்க கலங்கி கொண்டிருக்கலாம் பாருங்க. ஆனா கர்த்தர் இந்த நாட்களை உங்களோடு கூட இடைப்பட போகிறார். நம்ம வாசிக்கலாமா? ரோமர் எழுதின புஸ்தகம் 4வது அதிகாரம் 18வது வார்த்தை இப்படியே சொல்லுகிறது. ரோமர் 4வது அதிகாரம் 18வது வசனம், உன் சந்ததி இவ்வளவாய் இருக்கும் என்று சொல்லப்பட்டபடியே தான் அநேக ஜாதிகளுக்கு தகப்பனாவதை நம்புகிறதற்கு ஏதுவில்லாதிருந்தும், ஆமேன், நம்புகிறதற்கு ஏதுவில்லாதிருந்தும் அதை நம்பிக்கையோடு விசுவாசித்தான் என்று நம்ம பார்க்கிறோம் பாருங்க. ஆபிரகாமுக்கு கர்த்தர் ஒரு வாக்குத்தத்தத்தை கொடுத்தாரு. நிச்சயமா நான் உனக்கு ஒரு பிள்ளைய கொடுப்பேன்னு சொன்னார். ஆனா அதற்குண்டான சூழ்நிலைகள் இல்லை. இரண்டு பேருக்குமே வயது அதிகமா ஆயிடுச்சு. ஸ்திரீகளுக்கு உண்டான வழிபாடுகள் எல்லாம் சாராளுக்கு நின்று போனதை நம்ம பார்க்கிறோம். ஆனாலும் நம்புகிறதற்கு ஏதுவில்லாத இருக்கிற அந்த சூழ்நிலையிலும் அவங்க நம்பிக்கையோட கர்த்தரை விசுவாசிச்சார் பாருங்க. கர்த்தர் அவளுக்கு ஆபிரகாமுடைய முதிர்ந்த வயதிலும் அவர் சொன்ன வாக்குத்தத்தத்தின் படியாய் அவருக்கு அழகான ஒரு ஆண் மகனை கொடுத்தாரு பாருங்க. அதே போலதான் நம்மளுடைய வாழ்க்கையில எனக்கு வாக்குத்தத்தம் கொடுத்திருக்கிறாங்க, ஆனா அது நிறைவேறுவதற்கு உண்டான சூழ்நிலைகளே இல்லை. நம்ம கலங்கி கொண்டிருக்கலாம். ஆனா அதே நிமிஷத்துல நம்பிக்கையோடு நம்ம கர்த்தரை விசுவாசிக்கும் போது அந்த வாக்குத்தத்தத்தை உறுதியை பிடித்து கொண்டு ஒவ்வொரு நாளும் அதை நம்ம அறிக்கை செய்து அறிக்கை செய்து ஜெபிக்கும் போது கர்த்தர் அந்த வாக்குத்தத்தத்தை நிச்சயமாய் குறித்த காலத்துல நிறைவேற்ற வல்லவராய் இருக்கிறார். ஆமீன். இந்த வார்த்தைகளை கேட்டுக்கொண்டிருக்கிற அநேகருடைய வாழ்க்கையில அநேக வாக்குத்தத்தங்கள் நிறைவேறாம இருக்கலாம். ஆனா நம்பிக்கையோடு நீங்க விசுவாசிங்க. நம்பிக்கையோடு தேவ சமூகத்துல ஒவ்வொரு நாளும் அறிக்கை செய்து ஜெபிங்க. கர்த்தர் நிச்சயமாய் உங்களுடைய வாழ்க்கையில அவர் கொடுத்த வாக்குத்தத்தத்தை நிறைவேற்ற வல்லவராய் இருக்கிறார். ரோமர் எழுதின புஸ்தகம் 4வது அதிகாரம் 18வது வார்த்தையின்படியாய் நம்புகிறதற்கு ஏதுவில்லாதிருந்தோம் நம்பிக்கையோடு நம்ம விசுவாசிக்கும் போது கர்த்தர் அந்த வாக்குத்தத்தத்தை நிறைவேற்ற வல்லவராய் இருக்கிறார். ஆமென். இந்த வார்த்தைகளை கேட்ட நாம் 2 நிமிஷம் கர்த்தரை நோக்கி கூட பார்க்கலாமா? நன்றி ஆவியானவரே, தகப்பனே, மனதார நாங்கள் ஜெபிக்கிறோம் இயேசப்பா. இந்த நாட்கள்ல என் தேவநீர் எங்கள் ஒவ்வொருவருக்கும் வாக்குத்தத்தத்தை கொடுத்திருக்கிறீங்க. ஆனா அது தகப்பனே நாங்கள் விசுவாசிக்கிறதற்கும் நம்புவதற்கும் நிறைவேறுவதற்கும் சூழ்நிலைகள் ஏதுவில்லாதிருந்தும் ஆண்டவரே நீங்க கொடுத்த வாக்குத்தத்தத்தின் மேல விசுவாசத்தோடு கூட காத்திருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளுக்காயுமே நோக்கி நாங்கள் பார்க்கிறோம். என் இயேசுவின் நாமத்தினால ஒவ்வொரு பிள்ளைகளுடைய வாழ்க்கையிலும் என் தேவன் வாக்குத்தத்தத்தை நீங்க நிறைவேற்ற வல்லமை உள்ளவராய் இருக்கிறீங்க ஆண்டவரே. அந்த வாக்குத்தத்தம் நிறைவேறாதபடிக்கு இருக்கிற எல்லா தடைகளையும் எல்லா பலவீனங்களையும் எல்லா கிரியைகளையும் இயேசுவின் நாமத்தினால இந்த நிமிஷத்துல நாங்கள் அழித்து போடுகிறோம் ஆண்டவரே. தேவன் பெரிய காரியங்களை செய்து கொண்டிருக்கிற தயவுகளுக்காய் நன்றி. இந்த வார்த்தைகளை கேட்கும் போது அநேகருடைய வாழ்க்கையில இருக்கிற தடைகளை தேவன் உடைத்து போட்டு அந்த வாக்குத்தத்தங்களை நிறைவேற பண்ணுகிறீங்க. அதற்காய் நன்றி செலுத்துகிற கர்த்தாவே. அப்படியாய் நீர் செய்ய போகிற தயவுகளுக்காய் நன்றி செலுத்துகிறோம். எல்லா துதியும் கனமும் மகிமையும் உமக்கே செலுத்துகிறோம். இயேசுவின் நாமத்தினாலே ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென், ஆமென். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதித்து வாக்குத்தத்தத்தை நிறைவேற்றுவாராக. ஆமென்.